அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, உங்களது எல்லா விதமான மனவேதனைகளும் மன சங்கடங்களும் மிக விரைவில் உங்கள் மனதை விட்டு மறைந்து போகப் போகின்றது. மிக விரைவில் அந்த சூழல்கள் அத்தனையும் உங்களுக்கு உருவாகும். நீங்கள் நினைத்த அனைத்து நல்ல விஷயங்களும் நிறைவேறும். அதற்கு ஈசன் என்னுடைய பரிபூர்ணமான அருள் உங்களுக்கு கிடைத்துவிட்டது. சங்கடம் கொள்ளாதீர்கள், மனதை கலங்க விடாதீர்கள். நான் இருக்கின்றேன் உங்களுக்கு துணையாக. விரைவில் உங்களுக்கு விடியல் பிறக்கப் போகின்றது. அந்த விடியலை காண ஆனந்தமாய் காத்திருங்கள். ஆசீர்வாதங்கள். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.